என் அன்பான மக்களே, தொழிலில் ஏற்பட்ட நஷ்டம் உங்கள் வாழ்வியல் முடிவல்ல, அது ஒரு புதிய ஆரம்பத்திற்கான அழைப்புதான். வாழ்க்கை ஒரு நதியைப் போன்றது. ஒரு சில இடங்களில் நீரோட்டம் மெதுவாகவும் மற்ற இடங்களில் அதிரடியாகவும் இருக்கலாம். அதேபோல தொழிலிலும் நஷ்டங்களும் லாபங்களும் இருக்கின்றன. ஆனால் நீங்கள் மனம் தளராதவராக இருந்தால் நஷ்டம் நிச்சயமாக நிறுத்தமாக மாறிவிடாது. நஷ்டம் நேர்ந்தபோது முதலில் நிம்மதியாக உட்கார்ந்து யோசிக்க வேண்டும். அதை ஏன் சம்பவித்தது, எங்கே தவறு ஏற்பட்டது என்று ஆராயுங்கள். உங்கள் தவறுகளை புரிந்து கொண்டு அதில் இருந்து கற்றுக்கொள்வதே அடுத்த வெற்றிக்கான அடிப்படையாக அமையும். நீங்கள் பிழையிலிருந்து கற்றுக்கொள்ளாமல் அதனை மீண்டும் மீண்டும் செய்ய வேண்டிய நிலைக்கு தள்ளப்படாதீர்கள். நஷ்டம் வருவது தற்காலிகம்தான், ஆனால் அதை எப்படி நீங்கள் தாண்டுகிறீர்கள் என்பதே உங்கள் வலிமையை நிரூபிக்கும். தொழிலில் நஷ்டம் வந்தால் அதை குறைவாக எண்ண வேண்டாம். வாழ்க்கையின் ஒரு பகுதியாக அதை ஏற்கவும். எல்லா பெரியவர்களும் ஒரு கட்டத்தில் நஷ்டங்களை சந்தித்திருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் அதையே ஒரு கற்றலாக மாற்றி தங்கள் முயற்சியை இன்னும் வளர்த்துள்ளனர். நீங்கள் அதே தன்னம்பிக்கையுடன் செயல்படுங்கள். உங்கள் நஷ்டத்தை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்வதை தவிருங்கள். உங்கள் ஆழ்ந்த அனுபவங்களை அனைவருக்கும் சொல்ல வேண்டாம், ஏனெனில் எல்லோருக்கும் உங்கள் நல்வாழ்வில் பங்களிக்க வேண்டிய ஆர்வம் இருக்காது. உங்களைச் சுற்றியுள்ள சிலர் உங்களை ஊக்குவிக்கலாம், ஆனால் மற்ற சிலர் உங்கள் சோர்வை பயன்படுத்தி உங்கள் மன உறுதியை குறைக்கலாம். அதனால் சொல்ல வேண்டியவரிடம் மட்டும் உங்கள் சிக்கலை பகிர்ந்து தேவையான உதவியைப் பெறுங்கள். தொழில் மட்டுமல்ல, நம்பிக்கையும் முக்கியம். நீங்கள் நினைப்பது போல இன்னும் நல்ல வாய்ப்புகள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. நீங்கள் பணி செய்வது உங்களுக்கு மட்டுமல்ல, உங்கள் குடும்பத்திற்காகவும் உங்கள் எதிர்காலம் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காகவும். இதை மனதில் வைத்துக் கொண்டு உங்களை நம்புங்கள். சந்தோஷமாக இருக்க முயற்சியுங்கள். தொழிலில் ஏற்பட்ட நஷ்டம் உங்கள் மனதை பொறுக்கும் அளவிற்கு மட்டுமே தாக்கும். உங்கள் உள்ளார்ந்த சக்தியை அது இழக்க வைக்க முடியாது. நீங்கள் நம்பிக்கை வைத்திருந்து உழைத்தால் எந்தவொரு சிக்கலையும் தாண்டி செல்ல முடியும். நஷ்டத்திற்கு பயப்படாதீர்கள். அது உங்களை தாழ்த்துவதற்காக இல்லாமல் உங்களை இன்னும் உயர்த்துவதற்காகவே நிகழ்கிறது. அது ஒரு சோதனைக் கட்டமாக இருக்கலாம். உங்கள் மனம் அமைதியாக இருக்கும் வரை நீங்கள் எந்த சிக்கலையும் சமாளிக்க முடியும். ஒரு சிக்கல் உங்களைக் கொண்டு வந்த இடத்தில் கெட்டுப்போய் விடாமல் அதை தாண்டி முன்னேறிய மனிதர்கள்தான் இன்றைய உலகில் முன்னேற்றத்தை அடைந்துள்ளனர். தோல்விகளை வெற்றியின் முதல் படியாக நினையுங்கள். நஷ்டம் ஏற்பட்டதற்கான காரணத்தை எடுத்து அதனை உங்கள் புதிய முயற்சிகளுக்கு ஒரு படியாக மாற்றுங்கள்.
உங்கள் அடுத்த முயற்சிகள் உற்சாகமாகவும் நம்பிக்கையுடனும் இருக்கட்டும். தொழில் வளர்ச்சி உங்கள் முயற்சியில் மட்டுமல்ல, உங்கள் நம்பிக்கையிலும் உழைப்பிலும் இருக்கும். நீங்கள் உழைத்தால் மட்டுமே அதன் மதிப்பு மாறும். முயற்சி இல்லாமல் வெற்றி கிடைக்காது. அதை தைரியத்துடன் மீண்டும் செய்ய தயாராகுங்கள். தொழிலில் உள்ள சாதாரண விஷயங்களை வெகு நேரமாக நினைத்து கவலை கொள்ளாதீர்கள். உங்கள் மனதில் உறுதியுடன் இருந்தால் உங்கள் கையை பொறுத்துச் செயல்படுத்துவீர்கள். உலகத்தில் எந்த முயற்சியும் தோல்வியாக மாறாது, அது உங்களுக்கு எப்போதும் ஒரு கற்றலாகவே இருக்கும். என் அன்பான மக்களே, நான் உங்களுக்காக இருக்கிறேன். உங்கள் முயற்சிகளையும் உங்கள் தைரியத்தையும் விட்டு விடாதீர்கள். நீங்கள் உங்கள் தொழிலில் இன்னும் பெரிய வெற்றியை அடைவீர்கள். உங்கள் நம்பிக்கையும் முயற்சியும் உங்கள் வெற்றிக்கான சாவி. நஷ்டம் இனி உங்கள் வாழ்க்கையில் இருக்காது, நீங்கள் அதனை தாண்டி வளர்ந்து சாதிப்பீர்கள். நீங்கள் தொழிலில் மீண்டும் பெருமை பெற்றால் அதை மற்றவர்களுடன் பகிர்ந்து மகிழுங்கள். ஆனால் உங்கள் சவால்களை கடந்த காலமாகவே நினைத்துவிடுங்கள். உங்கள் மனதை மாற்றி உங்கள் வாழ்வில் ஒளியை பரப்புங்கள். உங்கள் தொழிலின் நம்பிக்கை உங்களது உறுதியில் இருக்கட்டும். நினைவில் கொள்ளுங்கள், நான் உங்களுடன் இருக்கிறேன். உங்கள் முயற்சிகள் அனைத்தும் நிறைவேறும். நஷ்டம் இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் இருக்காது, வெற்றி உங்கள் பக்கம் இருக்கும்.